பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடைய வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய கோடான கொடி திருவடி தாமரையை வணங்கி இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவச வருடம் பிப்ரவரி மாதம் பதிமூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெள்ளிக்கிழமை அமிர்த யோகமும் சித்தயோகமும் கூடிய சுபக சுபதனத்தில் வெள்ளிக்கிழமை மங்களகரமான திருமண நாளில் விவாக சுபமுகூர்த்த நாளில் மாசி மாதம் தமிழ் மாதத்தினுடைய பதினோராவது மாதம் மலர்கின்றது, பிறக்கின்றது. மாசிக்கு மட்டும் பிறக்கின்றது சொல்றதை விட மலர்கின்றது சொல்வது அது ஒரு மகத்தான உன்னத நிலையாக பெருமையாக இருக்கும். ஏனென்றால் மாசி மாசி படர் மாசினாலே நமக்கு எல்லா வகையிலையும் லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதம். ஜோதிடத்துறையில் ஜோதிடத்துறையில் கும்பராசி பதினோராவது இடம், மேசராசிலேருந்து பதினோரு கும்பராசி. தமிழ் மாதங்களில் மாசி மாதம். அப்போ லாபாதிபதியாக இருக்கக்கூடிய கும்பராசி லாபத்தை கொடுக்கக்கூடிய தமிழ் மாதத்தில் இருக்கக்கூடிய மாசி அனைத்து செல்வத்தையும் கொடுத்து, அதாவது ஒம்பது பாக்கியத்தை கொடுத்து பதினோராம் இடத்தை லாபத்தை கொடுத்து பன்னெண்டாம் இடத்தை இறைவனை தேடுதலை கொடுக்குறார். நம்ம முன்னோர்கள் நமக்கு அற்புதமாக வழிகாட்டியிருக்காங்க. நம்ம தான் தவறாக நினச்சிட்டு இருக்கிறோம். அந்த வகையிலே மாசி மாதம் மூணாம் நாளே மகா சிவராத்திரி. அதனுடைய பதிவு பின்னாடி உங்களுக்கு நான் பதிவு செய்கின்றேன், அதனுடைய வரலாற்றை. மாசி ஐந்தாம் தேதி அமாவாசை, மாசி சிறிய திருவடி மாசி பதினெட்டாம் தேதி மாசி மகம். பதினெட்டு முக்கியம். மாசி மகம் ஒவ்வொரு ஆண்டும் மக நட்சத்திரம் அன்று பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய மாசி மகம் பன்னெண்டு ஆண்டுக்கு ஒருக்க மகாமகம் கடக்கப்பட்டது. இது நாள் வரையும் மடக்கப்பட்டது. இது நாள் வரையும் கடந்த காலத்தை நினைவில் கூட நம்ம சிந்தித்து பார்க்க முடியாது. கடந்த கால நினைவு கூட நம்ம சிந்தித்து பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ராசி தான் கடகராசி. அப்போ கடகராசி இந்த மாசி மாதத்தில், தமிழ் மாசி மாதத்தில் நமக்கு என்னென்ன செய்யும் பார்த்தீங்களா? கடகம் இதில் ஒரு முக்கியமான ஒரு டிராஃப்ட். அப்போ இது என்ன இதில் டிராஃப்ட் இருக்குது? உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிநாதன் ஏற்கனவே ரொம்ப அற்புதமான இடத்துல இருக்கார், தனுசில் இருக்கார். அப்போ தனுசுல உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் குரு இருக்கார். அப்போ ராசிக்கு மிதுனத்தில் பன்னெண்டில் இருந்தாலும் அயன சயனத்தில் இருந்தாலும் எவ்வளோ நாளைக்கு உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. ரெண்டில் கேது, உங்கள் கோச்சாரத்தில் ரெண்டில் கேது, பன்னெண்டில் குரு. அப்போ குரு பன்னெண்டில் இருக்கும் பொழுது இன்னும் ஒரு ஆறு மாதம், அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு மாதம் வச்சுக்கோங்க. இந்த ஒரு அஞ்சு மாதம் தான் சிரமம். உங்கள் வீட்டுக்கு வந்துட்டார், கவலையே பட வேண்டாம். உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா கவலையே பட வேண்டாம். எல்லா வகையிலும் சிறப்பு. இப்போ தான் அஷ்டமத்து சனியை விட்டு விலகி வந்திருக்கிறீங்க. இப்போ தான் அஷ்டமத்து சனியை விட்டு விலகி வந்துட்டீங்க. அப்படியே சிம்மத்தில் கொண்டாந்து விட்டீங்க. இப்போ அவரும் போக போகிறார். ஏற்கனவே நமக்கு ஒரு வருஷம் சனி பயிற்சி முடிஞ்சிச்சு, திருக்கணிதப்படி. இப்போ வாக்கியப்படி தான் நமக்கு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு இருபத்தி ஆறில் வருது. அது அப்புறம் விஷயங்கள் பார்ப்போம். இதையும் எடுத்துக்கிறோம், அதையும் எடுத்துக்கிறோம். ஒரு வருஷம் முடிஞ்சு உங்களுக்கு என்ன தசை பற்றி வந்துச்சு அதையும் பார்ப்போம். இல்லை ஒரு வருஷம் முடிஞ்சு திருக்கணிதம் ஆரம்பிக்கும் போது என்ன இருந்துச்சு, சரி இப்போ வாக்கியத்துக்கு என்ன தான் வருது அதையும் நம்ம கம்பேர் பண்ணி தான் பார்க்கணும். எல்லாரும் அப்படி தான் சொல்கிறோம். அந்த வழியில தான் நானும் அடியேன்னு சொல்கிறேன். அப்போ கடகத்திற்கு நீர் சம்பந்தப்பட்ட தொழில், நீர் சம்பந்தப்பட்ட அத்தனை தொழிலும், டெக்ஸ்டைல்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில், டெக்ஸ்டைல்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில், அதுக்கடுத்தது மீன்கள், சப்மெரின், மீன்கள், சப்மெரின் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஹார்பர், வெளிநாடு, முழுக்க முழுக்க வெளிநாடு, முழுக்க முழுக்க அம்மாவுடைய சேவை, முழுக்க முழுக்க அம்மாவுடைய சேவை, சித்த வைத்தியம், சித்த வைத்தியங்கள் எல்லாம் பார்க்கலாம். அதே மாதிரி நாட்டு மருந்து கடை, சித்த மருந்து, நாட்டு மருந்து கடை, இதெல்லாம் ரொம்ப பெனிஃபிட்டாக கொடுக்கும் உங்களுக்கு. பூக்கள், மலர்கள், அரிசி, தானியங்கள், நவதானியங்கள், அந்த high society of the grains, உயர்ந்த தானியங்கள் எல்லாத்தையும் நீங்கள் அந்த மாதிரி தொழிலை பண்ணிட்டு வாங்க. ரியல் எஸ்டேட்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. மேஷ லக்கணமாக இருந்து கடகராசினா ரியல் எஸ்டேட் எடுத்துக்கோங்க. இல்லை கடக லக்கணம் கடகராசியாக இருந்தாலும் கூட கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கேட்ரிங் நம்பர் ஒன்று நல்ல பேராக வைங்க. கேட்ரிங்கில் நல்ல பேராக வைங்க. பேர் பெத்த பேர் தாகம் இல்லை. கேட்ரிங்கில் எல்லாம் எங்களுக்கு பிடிச்சிருக்குது. டேஸ்ட்டு மட்டும் ஏற்கனவே இங்கே டேஸ்ட்டு பிரியர், அம்மா பிரியர், டேஸ்ட்டு பிரியர், தலைமை பிரியர், தாய்நாட்டு பிரியர், தாய்மொழி பெற்று பிரியர், தாய்மொழி பெற்று பிரியர். இதுக்கெல்லாம் விட உயிரான நண்பர்கள் உங்களுக்கு பிரியர். உயிரான நண்பர்களும் உங்களுக்கு ஒட்டே கொடுக்க மாட்டீங்க, விட்டே கொடுக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட கடகராசி நேயர்களுக்கு கடந்த காலங்கள் கசப்பான காலம், இனிமேல் வரக்கூடிய காலம் இனிப்பான காலம். கடந்த காலம் சிதைந்த காலம், கடந்த காலம் சிதைந்த காலம். இப்போ வரக்கூடிய காலங்கள் எல்லாமே ஒளிவிளக்காக திகழக்கூடிய காலங்கள். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. வெக்கம், மானம், சூடு, சொரணை, அசிங்கம். அசிங்கம்னு தெரியாது. இப்போ அதுக்குள்ள தான் வாழ்ந்தீங்க. ப்ரெஸ்டீஜே பார்க்க மாட்டீங்க. உதவி, அன்பு, பாசம், நேசம், ஆராய்ச்சி, சார் கடகம், கடகத்தில் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் கடகராசி கடகலக்கணமாக பிறப்பதற்கு புண்ணியம் செஞ்சிருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுதான் தாய்மை, அதுதான் சக்தியின் ரூபம், அதுதான் தமிழுக்கு ஆடி மாசமாக கொடுத்துருக்குறான். அதனால தான் கடகத்தினுடைய சிறப்பு. என்ன மென்டல், என்ன ஒரினஸ்ஸு, என்ன ஆராய்ச்சி இருந்துட்டு போட்டுமே, ஆனால் புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு. புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு. அது யாருக்கு? கடகத்துக்கு பெருமை. உங்கள் தொழில் மட்டும் பண்ணிக்கோங்க, தசாபுத்தியை பார்த்துக்கோங்க, ஜாதகத்தை எடுங்க. உங்கள் கடக லக்னாதிபதியா, கடக லக்கணமா, ராகு கேதுவா மூச்சுடாது. கடக லக்கணமா சந்திரனில் ராகுவா மூச்சு விடாமல் இருக்கும். சிம்ம லக்கணமா, விருச்சிக லக்கணமா, மேஷ லக்கணமா சந்திரன் ஒளிக்கிரகம், ஷேடு பிளான்ட் ராகு கேது சனி இவங்க ஒன்று சேராமல் இருக்கணும் தயவுசெய்து. குரு திசையில் புதன் புத்தியா, புதன் திசையில் குரு புத்தியா, இவங்களும் ஒன்று சேராமல் இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் மகத்தான வெற்றியை கொடுக்கும். உங்கள் வேலை தாய், மனைவி, மக்கள் போகணும். இன்னைக்கு சாயந்தரமா அஞ்சு மணிக்கு போகணுமா வீட்டுக்கு போகணும், ஆறு மணிக்கா வீட்டுக்கு போகணும், ஆஃபீஸ் முடிஞ்சால் வீட்டுக்கு போகணும். வேறு சிக்னல் பார்க்கக்கூடாது, வேறு சிக்னல் பக்கம் நீங்கள் நினச்சக்கூடாது, அந்த திங்கிங் வரக்கூடாது. அப்படி இருந்தால் சாதிக்கக்கூடிய மன்னர், சாதிக்கக்கூடிய சக்கரவர்த்தி கடகராசி நேயர். இதை விட என்ன சிறப்பு வேணும்? கற்கடேஸ்வரர், கற்க இன்னும் பாருங்க, சிவபெருமானுடைய ஒரு ஓட்டை இருக்கும் திருவிசநல்லூர் பக்கத்தில் கும்பகோணம் இடத்துல. அந்த கற்கடேஸ்வரரில் அந்த நண்டு அப்படியே உள்ளே போய் சோ சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வெளியே வரும். ஒன்று வரும், அப்படியே ரெண்டு ரெண்டாக வரும். கண்ணால் ஐயா பார்த்துருக்குறேன், கண்ணால் ஐயா பார்த்துருக்குறோம். அப்படிப்பட்ட கற்கடேஸ்வரர். அதுக்கடுத்தது நமக்கு மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில். இப்படிப்பட்ட தரிசனங்கள்லாம் பண்ணி வந்தால் ஒரு சிறப்பான உன்னதமான அனைத்தையும் கடந்து கசப்புக்களை விட்டு இனிப்பான உலகத்திற்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து சேர்ந்து எல்லா குடும்பத்தையும் பொறுப்பையும் சுமக்கக்கூடிய சுமைதாங்கி இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு மாசி மாதம் ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியை கொடுக்கும் மாசமாக அமையும்.